அந்த படத்தை எடுத்து முடித்த கடைசியில் பெரிய போராட்டமாக போகுது அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு. கடந்த மாதம் ரிலீஸ் ஆன ஒரு மிகப்பெரிய படத்துக்கு கூட ஒரு ஊரில் வெறும் 9 பேர் தான் தேட்டரில் உட்காந்துருந்தாங்க. இன்றைக்கி இப்போ டைரக்டர் விக்ரமன் எனக்கு சொன்னார், வெறும் 9 பேர் தான் சார் உட்காந்துருந்தாங்க. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, பெரும்பாலுமாக ரிலீஸ் செய்யப்படுகின்ற சிறிய படங்கள் அந்த தயாரிப்பாளர்களுக்கே தெரியறதில்லை எந்த தேட்டரில் ஓடுதுன்னு, எந்த ஷோ ஓடுறதுன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து களைவதற்கு நம்ம பேசத்தான் முடியும், பண்ணுற இடத்துல நம்ம இல்லை. ஸோ பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ் வெங்கட்டு எப்படி வந்து ஒரு திரைப்படத்தை வெளியிட வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு படத்துக்கு நீங்கள் தேட்டரு வந்து 100 தேட்டர் கூட கொடுக்க வேண்டாம், ஒரு 50 தேட்டர் கொடுத்தாலும் அந்த தேட்டரில் காலையிலேருந்து காலை காட்சியிலேருந்து இரவு காட்சி வரையிலும் அந்த படமே ஓடணுன்ற ஒரு கட்டாயத்தை ஒன்று நம்ம உருவாக்கணும். நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா நம்ம காலத்தில் கூட நம்ம பொன்னுமணின்னு ஒரு படம், அது ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட 16 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ராஜ்கிரண் சார் படம், பி வாசு சார் படம், என்னோடய படம், வாசு சார் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள். அந்த 16 படங்களில் பார்த்திங்கன்னா முதல் வாரம் அப்போல்லாம் வந்து விமர்சனம் உங்களுக்கு தெரியும், 1 2 3 4 5 6ன்னு இந்த மாதிரி போடுவாங்க. அதில் முதல் இடத்துல முதல் வாரம் ஒரு படம் இருக்கும். ரெண்டாவது வாரம் அந்த படங்கள் எல்லாமே ஓடும். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஒரு 50 தேட்டர், 60 தேட்டரு, 40 தேட்டரு, 70 தேட்டரு, பெரிய படங்களுக்கு 80 தேட்டர் இருக்கும். ரெண்டாவது வாரத்தில் வந்து முதல் வாரத்தில் முதல் இடத்துல இருந்த படம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடும். அது ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்த படம் முதல் இடத்துக்கு வரும். எவ்வளவு அழகாக இருந்தது பாருங்கள். இது எப்படி நடந்தது? அது அத்தனை படங்களையும் மக்கள் பார்க்கிற வாய்ப்பு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தியேட்டர்களில் அத்தனை படங்களையும் மக்கள் பார்த்துவிட்டு எது மிகச்சிறந்த படம், எது சிறந்த படம், அதற்கடுத்து சிறந்த படம் எது அப்படின்னு அவங்க வகைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவங்க போய் மவுத்து டாக் போய் போய் 5வது இடத்துல இருந்த பொன்னுமணி முதல் இடத்துக்கு வந்தது. முதல் இடத்துல இருந்த பார்த்திபனுடைய படம் உள்ளே வெளியே, அது 5வது இடத்துக்கு போகுது. 2வது இடத்துக்கு அரண்மனை கிளி. இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆனால் அந்த 16 படங்களில் 12 படங்கள் வெற்றி படங்கள் தான். அந்த 12 படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க போட்ட காசோட லாபத்தோடு அவங்களுக்கு காசு வந்தது. அதை வெளியிட்ட வெளியீட்டாளர்களுக்கு லாபம், தியேட்டருக்கும் லாபம், தயாரிப்பாளருக்கும் லாபம். அந்த சினிமாவை கொண்டு வர எல்லோரும் முயற்சிக்க வேண்டும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை நான் யாருக்கிட்ட வைக்கிறதுனே தெரியல. இயக்குனர் சங்கத்தோட தலைவருங்கிற முறையில் இது யாராச்சும் செய்யுங்கன்னு ஆண்டவனை பார்த்து தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதை யார் செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் எங்களோட ஓட்டு, சினிமாக்காரங்களோட ஓட்டு. ஏன்னா அந்த சினிமா மீண்டும் வந்தால் இங்கே இருக்காங்க பாருங்க, இத்தனை பத்திரிகையாளர்களோட வாழ்க்கை, தொழில்நுட்ப கலைஞர்களோட வாழ்க்கை, ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி வேலை செய்கிற ஆயிரக்கணக்கான பேர்களோட வாழ்க்கை தொடர்ந்து வளப்படும். இன்றைக்கி உலக அரங்கத்துக்கு ஒரு சினிமா போகிற தேர்வுக்குழுவில் இருக்கும்போது நான் போய் முதல்ல தேடி பார்த்தது தமிழ் படம் வந்திருக்கான்னா தமிழ் படம் வரல. அதே எனக்கு மிகப்பெரிய அப்செட். நம்ம தமிழ் படம் எங்கே நோக்கி போயிட்டு போய் பார்த்தா 4 தெலுங்கு படம் வருது, 4 கன்னட படம் வருது. எங்கே போச்சு நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி? எங்கே மிஸ் ஆகுது? எங்கே நம்ம மிஸ் பண்ணுறோம்? தமிழ் சினிமாவை காக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இந்த மாதிரி இளைஞர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு வர்றாங்க. இதுக்கு சரியான தேட்டர்களை கொடுங்க. இந்த தேட்டரில் படம் ஓடுது, ஒரு 4-5 நாள் ஓட வச்சாதான் அது 4-5 நாளாக அந்த படம் ஓடுதேன்னு சொல்லி ஒரு 10 பேர் வருவான். 10 பேர் 100 பேராக வாய்ப்பு இருக்கிற திரைப்படங்கள் நிறைய கடந்த காலங்களிலே, கடந்த மாதம் ரிலீஸ் ஆன ஒரு 12 படத்தில் ஒரு 10 படம் நானே பார்த்தேன். அதில் 7-8 படம் நல்லாவே இருந்தது. ஆனால் எந்த படமுமே ஓடலை. ஸோ நம்ம தமிழ் திரை ரசிகர்களே, நான் அவங்கள தான் கெஞ்சணும், தயவு பண்ணி எல்லா படத்தையும் போய் பாருங்கள். பெரிய படம் வருதுங்கிறதுக்காக உங்கள் காசை சேர்த்து வச்சு டிக்கெட்டுக்கு 150 ரூபா கொடுக்குற டிக்கெட்டுக்கு போய் 1500 ரூபா கொடுத்து படம் பார்க்குறத விட்டுட்டு இந்த 100 ரூபா 80 ரூபாய்க்கு காட்டுற இந்த சின்ன படங்களை பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்னொரு தியேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இயக்குனர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, படம் எடுக்கும்போது அப்பப்போ அந்த ஸ்டில்ஸை கொண்டு வந்து அப்பப்போ பரபரப்பாக அதை வெளியிட்டுட்டே இருக்கணும். அது என்ன எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, எந்த ஊரில் ஷூட்டிங் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களே இப்போ இவங்களுக்கு யாருக்கும் தெரியுதில்லை. படம் இந்த மாதிரி போட்டு ஆடியோ ரிலீஸுக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஆடியோ ரிலீஸுன்னு இல்லை, உண்மைதானே இது? அதான் இது அநியாயமாக இருக்குது. நம்மளும் சரியில்லை. அதனால் நம்ம மேக்கிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோமே தவிர இன்றைக்கி பப்ளிசிட்டிக்கு வந்து எல்லாம் ஒரே டைமில் வந்து நீங்கள் தான் உங்கள் கையில் தான் படம் இருக்குது, உங்கள் கையில் தான் படம் இருக்குன்னு சொல்லி அவங்க கையில் என்னத்த இருக்குது? பாவம், படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க. அப்புறம் போட்டு அவங்கள போட்டு நம்ம யூடியூபர்ஸை திட்டுறோம், அது வேறு ஒரு பக்கம். அவங்கள ஏதோ ஒன்று அவங்க பண்ணுறாங்க, ஏதோ தப்பாவது நம்ம படத்தை பற்றி சொல்கிறாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. ஆக இந்த படத்துக்கு நல்ல பப்ளிசிட்டி கொடுங்க. மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து நம்ம பேரரசு இருக்கார், என் சார்பாக அவர் நிறைய பேசுவார்.